கிறிஸ்துவுக்குள்ள அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். நம்மளுடைய முக்கியமான ஒரு வசனமாகிய, அது எல்லாருக்கும் தெரிந்த வசனம், யோவான் மூன்று பதினாறு. பிதாவானவர் தம் ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? கெட்டு போகாமல், நம்ம கெட்டு போயிடுவோமா? எப்படின்னா, இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அது கெட்டு போயிடுது. ஒரு வாரம் பத்து நாள் வெளியே வச்சுருந்தா அழுகி போயிடுது, இல்லைன்னா அப்படியே சுருங்கி போயிடுது, வாடி போயிடுது, அதை யூஸ் பண்ண முடியாமல் கெட்டு போயிடுது. ஆனால் அதே எலுமிச்சம்பழத்தை நம்ம நாலாக கீறி கட் பண்ணி அதுக்குள்ளே நல்லா உப்பை போட்டு அதை வெயிலில் கொண்டுட்டு போய் நம்ம பக்குவமாக பதப்படுத்தும் போது அந்த எலுமிச்சம்பழமானது அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத படிக்கு அது வந்து நல்லா இருக்குது, கெட்டு போகாமல் இருக்குது. அப்போது நம்மளுடைய நாம் கெட்டு போகிறது என்னன்னா, நம் ஆத்துமா கெட்டு போகிறது. அந்த ஆத்துமா கெட்டு போகாமல் இருக்குன்னா என்ன செய்யணும்? நீதியின் சூரியனாகிய நம் தேவனிடத்தில், நாம் சூரியனை வணங்க வேண்டாம். ஏன்னா சூரியனை படைத்ததே நம் தேவன். தேவ் சிருஷ்டி கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டுமே தவிர சிருஷ்டி கர்த்தா சிருஷ்டித்த ஒரு சூரியனை நாம் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை உண்டாக்கின நீதியின் சூரியனை நாம் தொழுது கொண்டு அவருடைய வசனமாகிய சத்தியத்தை, சத்தியமாகிய உப்பை நமக்குள் நாம் வைத்திருக்கும் போது, சத்தியன்ற உப்பு நமக்குள்ள இருக்கும்போது, நீதியின்ற சூரியன் பக்கத்துல இருக்கும்போது நாம் கெட்டு போவதில்லை. பிரியமானவர்களே, நம்ம ஆத்மா தேவனிடத்தில் நித்திய ஜீவனை அடைந்து அவருக்குள்ள போகும். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோமா? God bless you.